Morning 6 o'clock function ready ஆகிட்டு நடந்து போயிட்டுருக்கேன். மார்னிங் 6 o'clock நடந்து போக அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. பட் எனக்கு காற்று பத்தலை. ஒரு மரம் செடி கூட ஆடலை பாருங்க. அப்படியே ஏதாவது ஒரு செடி ஆடுதா? காற்று வருதா? காற்றே வரல. சில்லுன்னும் இல்லை. கிளைமேட் அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. என்னோட காஸ்டியூம் இதுதான். ஒரு golden colour saree with maroon blouse. அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது இந்த ப்ளவுஸு. இதோட லிங்க் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கார் வரும்னு பார்த்தா கார் வரல, மாடு தான் வந்து நிற்குது பாருங்கள்.
யார்ரா இவ காலையிலே வந்து நிக்கிறா ஃபுல் மேக்கப்போட பேய் மாதிரி.
வெற்றிகரமாக 1 kilometre walk morning 6 o'clock complete பண்ணிட்டேன். 1 கிலோமீட்டர். நான் இந்த மாதிரி வாக்கே போய் ரொம்ப நாள் ஆச்சு, மூச்சு வாங்குது. இனிமேல் வாக்கிங்கோட விலாக் போடுறேன் உங்களுக்கு.
இது ஃபுல்லாக மார்னிங் சிட்டியோட வியூ. அப்படியே ஆப்போசிட்டாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க? வில்லேஜ் வியூ பார்க்க போகிறீங்க. வில்லேஜ் வியூ எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாமா? கார் வந்துடுச்சு, நான் கிளம்புறேன். வில்லேஜ் வியூ பார்க்கணுன்னா அப்படியே நீங்களும் என் கூடவே ட்ராவல் பண்ணுங்கள். வாங்க காரில் போகலாம். அப்படியே ஒரு காட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணுற மாதிரியே இருக்குது. நீங்களும் பாருங்களேன் எப்படி இருக்குது. அங்கே ரீச் ஆனதும் பார்த்தீங்கன்னா அங்கே வீடே ஒரு மினிமம் ஒரு 80 ஃபேமிலிஸ் தான் இருப்பாங்களாம். அவ்வளோ சின்ன வில்லேஜு, சூப்பராக ப்ளசண்ட்டாக இருந்தது. எங்கள் ஃபேமிலியே ஒரு கேமராமேன் இருந்தார், அவர்கிட்ட கொடுத்து அங்கே பிக் எடுத்துகிட்டு இருந்தேன். ப்ளசன்ட் ஃபீல் சூப்பராக இருந்தது.